எஸ்டர்டே என் ஹஸ்பண்ட் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தார். ஸோ அந்த சீடை வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிட்டு அதை வச்சு புதுசாக ஏதோ ஒரு ரெசிபி பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். நல்லா வந்துச்சு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பலாப்பழ கொட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. 2 கீறி விட்ட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். வேக வச்சிருந்த பலாப்பழ கொட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கிட்டேன். புதினா இலை இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் கேர்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் 1 கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினேன். டேஸ்ட்டுக்கான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிட்டேன். குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு 3 விசில் விட்டேன். அருமையான பலாக்கொட்டையில் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு பார்த்துட்டு அமேசிங்காக இருக்குது அப்படின்னு சொன்னார்.